Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்ஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது உங்கள் அபுதாபி மொலினாங்க. ஹஜ்ஜி பெருநாளுக்காக ஏகப்பட்ட புர்கா சால் கலெக்ஷன்லாம் வந்திருக்குதுங்க. உண்மையிலேயே அழகான design. So up to end வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இவங்கள்ட்ட அடுத்தடுத்து என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் வந்திருக்கு, என்னென்னலாம் இவங்கள்ட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா நம்ம சேனலோட இணைந்துருங்க. ஸோ இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இவங்களோட Location, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் வழக்கம் போல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ இவங்கள்ட்ட வைஃபை ஃப்ரீ அப்படின்றதுனால உங்கள் வீட்டுக்கு லைவாகவே ஃபோன் அடித்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். மறக்காமல் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி.
அலை இஸ்லாம் பாய் ரஹமத்துல்லாஹி வரகாத்து. பாய் வாங்க பாய்.
என்ன இங்கே அடிக்க வச்சிருக்கீங்க? சாலா?
பாய் ஷால் பாய் அஜி பண்ணா கலெக்ஷன் ஷால் வந்துருக்குது.
ஆ அது
மக்கள்கள் நிறைய கேட்டு வர்றாங்க ஷால் ஷால்னு சொல்லி.
ஆ ஆ
அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு வந்துருக்கோம். இது ரெண்டு டிசைன் தான் வச்சுருக்கேன்.
அது சரி.
இது போக டிசைன்ஸ் என்கிட்ட இருக்குது.
ஆ இருக்குது. அடுத்தடுத்து காட்டுவீங்க.
இப்போ இதுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஒரே ரெண்டு காட்டின செய்யணும், ஒவ்வொன்றுலையும் அடுத்தடுத்து காட்டுவோம் உங்களுக்கு. நான் இது வந்து ஃபஸ்ட்டு இந்த இருக்குல்ல, ஃபஸ்ட்டு டிசைனில் வந்து கலரை பாருங்கள்.
சரி, பார்க்குறவங்களுக்கும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்னு. ம்
இது வந்து டிசைனை பாருங்கள். இது இருங்க, இது டிசைனை பாருங்கள். இது நல்லா இருக்குது டிசைனு.
ம்
இது டிசைன் பை இது நடுவில் வந்து கல் வச்சுருப்பாங்க. இது வந்து ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் ஃப்ளவராக போட்டது.
ஆ நல்லா இருக்குது.
இது ஃபுல்லாக ஃப்ளவர் ஃப்ளவராக போட்டு இதில் வந்து 12 கலர் போயிடுது.
12 கலர் வச்சுருக்கீங்க.
இது மொத்தம் 4 ரூபா வைப்பாங்க. இது ஒரு ரூபா கொடுத்துருப்பாங்க கல் ஸ்டோன் இது.
ஆ ஆ
அதே மாதிரி ரெண்டாவது ரோ இது, இது மூணாவது ரோ இது, இது நாலாவது, இது அஞ்சு, மொத்தம் 5 ரோ இது.
ம்
இதில் வந்து மொத்தம் 12 கலர் இந்த இருக்குது.
அது சரி, அது சரி. ஆ ஆ
ஃபஸ்ட்டு இது 2 கலர், இது 2, இது 2 4, இது 2 6, இது 2 8, அது 10 கலர் உங்களுக்கு.
ம் ம் அது சரி.
சரியா?
அது என்னது?
இது ரெண்டாவது டிசைன்.
ஆ அதுலேயே இதில் வேறு இது
அதே துணி, இது வேறு டிசைன் உங்களுக்கு. இது ஆமாம், பிராண்டிங் வேறு.
பேட்டர்ன் வேறு.
இது வந்து எப்படின்னா உங்களுக்கு கட்டம் கட்டமாக போட்டிருப்பாங்க. அந்த இருக்குல்ல, ஸ்கொயர் ஸ்கொயராக போட்டிருப்பாங்க.
அது சரி. ஆ ஆ நல்லா இருக்குது.
இது அதே மாதிரி பெரிய ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க நடுவில் 2.
ஆ
கொடுங்க பாடி, இது இப்படி பாட்டுவோம் மக்களுக்கு. என்ன இப்போ பாருங்கள்,
நல்லா இருக்குது.
இதிலே வந்து கலர்ஸ் இருக்குது.
கலர் இருக்குது. இதுலேயும் 12 கலர் இருக்குது.
இந்த இருக்குது, இதில் பிளாக் இருக்குது.
ஆ பிளாக்கு. ம் பிளாக் தான் எல்லோரும் கேட்பாங்க.
சூப்பரான கலர் பிளாக். பிளாக் தான் பிரித்து காட்டுறோம். பிளாக் தான் மெயினாக கேட்பாங்க.
ம்
பிளாக், இது பிளாக்கு.
அது சரியா.
ஒவ்வொரு செட்டுக்கும் ஒவ்வொரு பீஸ் தான் பிளாக் வரும்.
ஆ 4 பிளாக் 5 பிளாக் கேட்டிங்கன்னா வராது.
ஒவ்வொரு செட்டுக்கும் ஒவ்வொரு பிளாக் உங்களுக்கு.
ம்
இது வந்து இதுலேயும் colour ash rose, light rose, ash colour, dark maroon, மயில் கலரு, இது வந்து ப்ரௌன் கலரு, இது வந்து காஃபி கலர் உங்களுக்கு.
ம் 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 அடுத்தது என்ன டிசைன்?
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. இது வந்து 2 ஷால் டிசைன். இன்னும் அடுத்தடுத்த ஷால் டிசைன் உங்களுக்கு போடுற ஷிஃபான் கிளாத்தில் போடுற இன்னும் டிசைன்ஸ் உங்களுக்கு பாருங்கள்.
ஆ
அதே இன்ஷால்லா ஷால் கலெக்ஷனில் ஷிஃபானில் வந்து சைடில் மட்டும் கல் வரும்.
சைடில் மட்டும்.
சைடில் சென்ட்ரு பிளெயின் ஷிஃபான் இது.
அது சரி.
இதில் வந்து
ஆ
பிளெயின் ஷிஃபானு சைடில் மட்டும் நடுவில் கல், அந்த சைடு இந்த சைடும் கல் கொடுத்து நடுவில் கல் கொடுத்துருப்பாங்க.
ஆ
இது இதில் வந்து மொத்தம் 10 கலர் வரும்.
அது சரி, அது சரி.
இந்த பாருங்க கலர் பாருங்கள், ash colour, light rose, sandal, brown, dark green, lemon yellow, red.
இதோ இருக்கு. ம் ம் ஆ ஆ
ரெட்டுலாம் வந்து நிறைய எல்லாத்துக்கும் கேட்பாங்க. இது கல்லை பார்த்தீங்களா? இது மீன் கல் தான் பேர்.
ம்
இங்கே பாருங்க, மீன் கல்லை பாருங்களா, இந்த கல்லை பாருங்க, ஃபுல் கல் கொடுத்துருப்பாங்க பார்டரில்.
நல்லா இருக்கா?
ஃபுல்லாக வந்து பார்டரில் கல் கொடுத்து சைடில் இங்கே மட்டும் லேஸ் கல் கொடுத்துருப்பாங்க.
ம்
இது இதில் மொத்தம் 10 கலர் இல்லை, அந்த இருக்கு பாருங்க, 10 கலர் இருக்குது.
10 கலர் இருக்கு. ம் சரி சரி.
பிளெயின் இது, அதே இது டபுள் கலரு.
துபாய் சால், துபாய் சால்ன்றீங்களே, அபுதாபி சால் இல்லையா?
பாய் இல்லை பாய், இது வந்து இதுதான் பாய் நான் காட்டுறது தான் பாய் அபுதாபி சால். நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஓப்பனிங் கொடுக்கல பாய், அபுதாபி சால்னு ஓப்பனிங் கொடுக்காம நான் சொல்லிட்டேன் பாய்.
ஆ
ஆக்சுவலி இதுக்கு பேரே வந்து நாங்கள் அபுதாபி சால் தான் போய் வச்சுருக்கோம் இப்போ.
இது அபுதாபி சாலு.
இந்த ரெண்டு டிசைனுக்கு பேர் வந்து அபுதாபி சால் தான்.
அது சரி, அது சரி.
துபாய் சாலு துபாய் சால்னு கேட்டு வர்றாங்க. இப்போ வந்து புதுசாக அபுதாபி பொருளாக லான்ச் பண்ணியிருக்கோம், அபுதாபி ஷால்னு சொல்லி இப்போ புதுசாக ரெண்டு இது கிடச்சிருக்குது.
ஆ இப்போ இந்த இது இந்த டிசைன் வேணும்னா அபுதாபி சால்னு கேட்டால் தான் தெரியும் உங்களுக்கு.
இந்த டிசைன் எங்கள்கிட்ட தான் இருக்குது. ஆமாம், அபுதாபி ஷால்னு கேட்டால் நாங்கள் காட்டுறோம், நாங்கள் எடுத்தோம் இந்த டிசைன் அபுதாபி ஷால் உள்ளது அப்படிங்கிற மாதிரி.
ம்
இது வந்து டிஃப்ரெண்ட்டான கிளாத் இது இதுவுமே.
ஆ ஆ
அதனால தான் அது வந்து பாருங்கள், இந்த ஸ்டோனுக்கு இந்த ஸ்டோனுக்கு உங்களுக்கு வித்தியாசம் காட்டும் உங்களுக்கு. இதில் வந்து பெரிய ஸ்டோன் வச்சுருப்பாங்க இதில்.
சரி சரி சரி.
அதே மாதிரி இதில் வந்து நெளிவு நெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஃபுல்லாக அதே நெளிவு நெளிவு ஃபுல்லாக அது லாஸ்ட் வரைக்கும் வரும் உங்களுக்கு.
ஆ இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
ஆமாம், இதுலேயே கலர்ஸ் இருக்குது. இந்த அபுதாபி ஷால்லேயே உங்களுக்கு 10 கலர் இருக்குது. இதுலேயும் 10 கலர், இந்த அபுதாபி ஷாலில் 10 கலர் இருக்குது.
அது சரி. ஆ ஆ
இதை விட இன்னொன்று ஹைலைட் என்னென்னு பாய், இதுதான் பாய் எங்களுக்கு அதே அபுதாபி ஷால் நாங்கள் வந்து புள்ளிகளுக்கு இறக்கி வச்சது
ஆ இது அப்படியா? என்ன வாட்சோட வச்சிருக்கீங்க?
பாய். இதுதான் பாய் ஸ்பெஷல். அபுதாபி ஷாலில் வந்து பிள்ளைகளுக்காக ஸ்பெஷலாக இறக்கணும் பாய்.
இது ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
இந்த
என்ன இது ஸ்பெஷலா? இல்லை.
இது அஞ்சு பேர் நாளைக்கு சின்ன என்ன பெரியவங்களுக்கு மட்டும் இது இருக்காங்க இல்லை, அதனால் இப்போ நாங்கள் சின்னவங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ஆ
இதில் என்ன ஒரு இங்கே பாருங்க, இது வந்து ஷாலு, வாட்சி, இது பிரேஸ்லெட்.
இது சாலு. ஆ அடடே, வேற மாதிரி இருக்கு பாய்.
சின்ன பிள்ளைகளுக்கு அபுதாபி முன்னால அபுதாபி ஷால்னு சொல்லி புதுசாக 3 டிசைன் இறக்கியிருக்கோம்.
ஆ இது என்ன ரேஞ்சு பாய் இது?
இது வந்து இப்போ வந்திருக்கு பாய்.
ஆ
இது வந்து 15 ரூபா பாய் இது உங்களுக்கு. இது ஒரு ஆமாம், இதில் வந்து கலர்ஸ் இருக்குது.
அது 15 கிராம்ஸு.
இது ஒரு கலரு, இது ஒரு கலர், 2 இந்தாங்க 3, இது பாருங்க சூப்பர் கலரு, 4 இந்தாங்க
ஆ அது சரி. பிரேஸ்லெட் வாட்சோட தரீங்க.
பாய். பிரேஸ்லெட்டும் வாட்சும் பாய்.
ஆ இது வாட்சி பிரேஸ்லெட்டுக்கு நீங்கள் சொல்கிற வேலை முடிஞ்ச சால் ஃப்ரீ அப்போ.
அதுதான் பாய் ஷாலு ஃப்ரீ. பிள்ளைகளுக்கு வேணும், பிள்ளைகளுக்கு அதே மாதிரி டிசைன் வேணுமே, அதுக்காக அதை பார்த்தீங்களா பிரேஸ்லெட்டு
ஆ ஆ என்ன சார் கலெக்ஷனும் கம்மியாக தான் இருக்கு போல.
இருங்க கலர்ஸு, இதெல்லாம் கலர்ஸ் இதை வந்துக்குது முடிஞ்சிடும்.
ஆ உடனே உடனே வாங்கிடணும், இல்லாட்டி உங்கள்கிட்ட கிடைக்காது. ஆ
அபுதாபி சாலில் 3, பெரியவங்களுக்கு 2, சின்னவங்களுக்கு 1.
அது சரி, அது சரி.
ஒரே இதாக கொண்டு வந்து அபுதாபி சால் தனியாக நாங்கள் ஒதுக்கி வச்சுருக்கோம்.
ஆ
இது பிள்ளைகளுக்கு பிரேஸ்லெட்டாக வாட்சி சேர்ந்து கலந்து வந்துடும் உங்களுக்கு.
அது சரி, அது சரி.
இது இன்னும் 2-3 டிசைன் நானும் வச்சுருக்கேன். அது அந்த டிசைனை பாருங்கள்.
காட்டுங்க பார்ப்போம்.
இப்போ இந்த
<laughs>
இது ஷிஃபானில் வந்து நார்மலாக உள்ளது.
பாய். இதெல்லாம் நம்ம ரீல்ஸில் போட்டவொடனே முடிஞ்சிருக்குமா பாய்?
அதுதான் பாய்.
ம்.
இந்த பார்த்தீங்களா டிசைன்ஸ் பார்த்தீங்களா?
செம்மையாக இருக்குது பாய்,
அதே மாதிரி எங்கே இருங்க, எல்லோ கலர், லெமன் எல்லோ இது.
நல்லா இருக்குது பாய்.
இது லெமன் எல்லோ இது.
ஆ
இது வந்து கிரே கலர் இது. அங்கே துபாயில் மட்டும்தான் ஷால் இல்லை பாய், அபுதாபிலேயும் ஷால் இருக்குது பாய்.
அப்படியா?
நீங்கள் துபாயில் எந்த அளவுக்கு ஷால் பார்க்கலாம் அதை விட டபுள் பங்கு நாங்கள் அபுதாபிலேயும் ஷால் வச்சுருக்கோம் உங்களுக்கு.
நீங்கள் வச்சுருக்கீங்க, விதவிதமாக வச்சுருக்கீங்க.
துபாயில் இல்லாத மாடல் கூட நான் எங்கள்கிட்ட நாங்கள் வச்சுருக்கோம் உங்கள்கிட்ட.
அது சரி சரி. இல்லாட்டினாலும் வர வச்சு கொடுப்பீங்க.
ஆமாம், எங்கள் 3 கடையிலையும் எந்த டிசைன் எங்கே போய் எடுத்தாலும் இந்த மாதிரி டிசைன் நீங்கள் எடுத்துடலாம். நீங்கள் இது இந்த இது ஒரு டிசைனு
ஆ ஏ வெயில் நேரத்தில் எங்கேயும் அலைய தேவையில்ல.
தேவையில்லை பாய்.
ம்.
நாங்கள் டார்க் க்ரீன் இது. நான் எல்லாத்தையும் பிரிச்சா காட்டிடுறேன் மக்களுக்கு.
சரி சரி சரி.
இல்லைன்னா இதெல்லாம் கம்மியான கலர்ஸ் தான் உங்களுக்கு கலெக்ஷன் இது.
கம்மியான கலை இது இல்லை, நிறைய இல்லை.
ஆமாம், இப்போ அஜிபரா சீசன்னால அவங்களுக்கு வந்து எல்லாம் எடுத்தாலும் ஃபுல்லாக எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க, நிறைய எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம். டக்கு டக்குன்னு ஓடிடுது.
எங்கள்கிட்ட கலெக்ஷன் வந்து நிறைய வச்சுருக்கேன் கலெக்ஷன் இது.
ஆமாம்.
இதுங்க
2 மாதம் கழிச்சு வந்து கேட்டாலாம் இருக்காது.
அடுத்த வாரம் வந்து கேட்டாலும் எங்களுக்கு சனிங்க, அடுத்த வாரம் வந்து கேட்டாலும் இருக்குமாங்க தான் சந்தேகம் எங்களுக்கு.
தெரியாது, சந்தேகம் தான். ஆ ஆ.
இது ஒரு டிசைன், இன்னொரு டிசைன் இருக்கு காட்டுறேன். இது ஆஃப் அண்ட் ஆஃப் ஷார்ட் இது.
ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சுருக்கீங்களாட்டுக்கா?
போய் ஷாலு மட்டும் அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது போய் காட்டுறதுக்கு ஃபுல்லாக டிசைன் அவ்வளோ டிசைன் வச்சுருக்கேன்.
ஆ. இன்னைக்கு பூரா காட்டலாம்
இருங்க, இது ஒரு ஃபேவரட்டே வந்து அதுதான்.
பாய். இது நான் எடுத்து வச்சிருந்தேன் பாய், இதையே போய் காட்டுறீங்க.
பரவாயில்ல பாய், மக்கள் காட்டணும் பாய், நீங்களும் எடுத்துக்கணும்னு சொல்லி காட்டணும் பாய்.
சரி
அப்போ நீங்கள் வந்து வீடியோ மட்டும் எடுத்து போகணும்னு தெரிஞ்சிட்டா நீங்களும் ஜாமான் எடுக்கணும்னு சொல்லணும் பாய். இல்லாட்டி இங்கே பாருங்க, வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் இங்கிட்ட வந்து ஃபுல்லாக பிளைன் கலர் கொடுத்துருப்பாங்க இங்கிட்ட அங்கிட்டு, நடுவில் வந்து இந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க.
சரி சரி சரி. ஆ. சரி சரி சரி. ஃப்ளவர் கொடுத்துருக்குறாங்க மாதிரி.
ஆமாம், இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் கம்மியாக தான் இருக்குது எல்லாத்துலேயும். உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாம் மக்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க, ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க.
எல்லாம் முடிஞ்சுச்சு.
இது எல்லாத்துலேயும் 10 10 கலர் வரும்ன்ட்டு
ஆ. நான் வீடியோ எடுக்கிறதுல நீங்கள் முடிச்சிட்டீங்க.
10 10 கலர் வரும் எல்லாத்துலேயும்.
ஆ
இந்த வாரம் முடிஞ்சாக்க நாங்கள் நெக்ஸ்ட் அடுத்து ஆர்டர் பண்ணி நாங்கள் திருப்பி எடுப்போம்.
ஆ. அதான் இந்த கலெக்ஷன் இருக்குமா என்னன்னு தெரியாது.
இந்த இது இருக்குது. ஆமாம், இது ஒரு டிசைன்.
சரி சரி சரி.
10 10 டிசைனாக வரும் உங்களுக்கு.
ஆ.
இந்த கலர் பாருங்க, இது சூப்பராக இருக்கும். அதை விட
இது ப்ரௌன் கலரா?
ப்ரௌன் கலரு நடுவில் பார்த்தீங்களா
ம். நல்லா இருக்குதே.
ஃபுல்லாக நடுவில் இது போட்டிருப்பாங்க உங்களுக்கு.
ம்.
டார்க் கலரு லைட் கலரு இங்கிட்டு டார்க் இங்கிட்டு.
நல்லா இருக்குது.
அதே மாதிரி இது ஒன்று இருக்குது. ஒரு சில இதுக்கு வந்து போய் நான் விலை வந்து டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுக்குறேன் பாருங்கள் உங்களுக்கு.
ஆ சரி.
ஏன்னா இது 3-4 விலையில போட்டிருக்கேன் அது.
ஆ சரி சரி. அதனால் நம்ம
அதனால் நான் அந்த எந்தெந்த இதுக்கு எந்தெந்த டிஸ்கிரிப்ஷன் உங்களோட போடும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடாது.
சொல்ல. சரி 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 சரி.
ரெண்டா எல்லாம் ஒரே விலை நினச்சிருப்பாங்களே, யூடியூப் காட்டுறீங்க எல்லாம் ஒரே விலை தான் காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது.
வேலை நினச்சிக்க கூடாது. ஆமாம்
அதனால உங்ககிட்டயே சொல்லிக்கிட்டேன் உங்கள்கிட்ட.
ஆமாம், விலையில முன்ன பின்ன இருக்கும்.
ஆமாம், நான் டிசைன் மட்டும் தான் நான் காட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், ஒவ்வொரு சாலுக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்கும்.
நான் உங்களுக்கு இவ்வளோ டிசைன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட நான்.
ஆ சரி, ரேட்டு வந்து நீங்கள் கடையில் வந்து கேட்டுக்கலாம். கடையில் வந்து கேட்டுக்கலாம் நீங்கள்.
ஆமாம், இந்த இது ஒரு டிசைன், இது ஒரு இதில் ஒரு 10 கலர் இருக்குது.
ம் சரி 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 சரி.
இது எல்லாமே அபுதாபி ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. இன்னும் வந்து என்ன டிசைன் பார்க்கலாம்.
ஆ அடுத்தடுத்து நிறைய கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கு.
ஆமாம், பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு முறை
ஆ சரி சரி சரி.
ஃபஸ்ட்டு பிள்ளைகளுக்கு வச்சுருக்கோம். அபுதாபியோட வாட்சோட சேர்த்து வச்சுருக்கோம்.
வாட்சோட. சரி சரி சரி.
ஓகே ஓகே இன்ஷா
சரி. வேறு என்ன சால் கலெக்ஷன் இருக்கு பாய்?
அதுவே இப்போ வந்துருக்கு என்னென்னா, இப்போ பனியன் கிளாத்தில் வந்து டபுள் கலர் வந்தது, சிங்கிள் கலர் வந்தது.
ம் ம்
இது வந்து ஆமாம், இது ஃபுல்லாக அடிக்கும்.
அப்படியா? எல்லாம் அடுக்கி வச்சுருக்கீங்க.
இது வந்து டபுள் கலர்.
ம் அப்போ பிரிக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ தான் உடைக்கிறது. உங்கள்கிட்ட இருந்து டபுள் கலர் இது. இதில் 10 கலர் மொத்தம்.
சரி சரி சரி, நல்லா இருக்கா?
ஆஃப் அண்ட் ஆஃப் இது.
ம்
இது ஆஃப் அண்ட் ஆஃப்.
ம்
சைடில் வந்து ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க, பெரிய ஸ்டோன் இது.
அது சரி சரி.
இடையில வந்து ஒன்று ஒன்று சின்ன சின்னதாக கொடுத்துருப்பாங்க.
ஆ ஆ
இதில் வந்து மொத்தம் 10 கலர் இருந்துருங்க.
எல்லாம் அடுக்கி வச்சுருக்கீங்க.
எல்லாம் ஃபுல்லாக அடிக்கிறது. இது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் கலர் தான் உங்களுக்கு இது.
ம்
இந்த டிசைன். இது வந்து என்னென்னா பிளெயின்.
அது ஆஃப் அண்ட் ஆஃப் இல்லாமல்
இது வந்து அதை கேட்டால் 2 கலர் கொடுத்தோம். இப்போ வந்து சிங்கிள் கலர் இருக்குது.
ஒரே கலராக வரும் அது.
ஆமாம், ஆனால் இதில் வந்து கல் வித்தியாசமாக இருக்குது. இந்தருங்க, இந்த கல் வித்தியாசமாக இருக்குது. இது பனியன் மெட்டீரியல். இது வந்து ரவுண்ட் ரவுண்டாக கொடுத்துருப்பாங்க.
ம்
இதையும் பிரித்து காட்டுற பாருங்க.
அது சரி.
இந்த இதையும் வந்து அதே பனியன் கிளாத் தான். இது ஆஃப் அண்ட் ஆஃப். அதே மாதிரி இங்கே பெருசாக இது கொடுத்துருப்பாங்க.
ஆ இது இப்படி உங்கள் இதில் ஷோல்டரில் போட்டு காட்டுங்க, இந்த பக்கம். ஆ நல்லா இருக்குதே.
இதில் கலர்ஸ் இருக்குது. நான் அதையும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த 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 டிசைனையும் போட்டு காட்டுறேன்.
ஆஃப் அண்ட் ஆஃபையும் போட்டு காட்டுங்க.
இது ஆஃப் அண்ட் ஆஃப் போட்டு காட்டுறேன் பாப்போம்.
ம்
இது ஆஃப் அண்ட் ஆஃப். இது இலை வச்ச மாதிரி போட்டிருப்பாங்க கல் இது.
அந்த இந்த இந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்காங்க.
ஆமாம், அது தகுந்த மாதிரி அந்தந்த கல் வச்சுருப்பாங்க உங்களுக்கு. இதை 10, இதுலேயும் 10 கலர்ஸ் வந்து இதான் வந்து 10 10 கலர் தான் வரும், நிறைய வராது உங்களுக்கு.
ஆ அது சரி அது சரி. நிறைய வராதா? 12 கலர் வராது இதில்.
அதனால் உங்களுக்கு இது ஆமாம், இப்போ வந்ததுனால இப்போ உடனே எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு.
சரி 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 சரி.
இது அண்ணன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் நம்ம. அடுத்தது இது வரும், அடுத்து பார்ப்போம்.
ஷா அல்லா ஷா அல்லா. ஓகே. யா.
புது டிசைன்லாம் நிறைய வந்திருக்கு.
ம்
இந்த இது வந்து இப்போ வந்து புதுசாக வந்து சார் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது இப்போ. அதாவது இது வந்து உங்களுக்கு பூனத்துலேயே வந்து கல் வச்ச மாதிரி சார்.
அது சரியா.
பூனத்துலேயே கல் வச்ச மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
இந்த பூனம் சாரீஸ் மாதிரி.
பூனம் சேலை மாதிரியே இருக்கும், ஆனால் ஃபுல்லாக கல் வச்சது நல்லா அகலமாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ
நல்லா பெருசாக இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ குண்டான ஆட்களும் போட்டுக்கலாம், ஒல்லியான ஆட்களும் போட்டுக்கலாம்.
ஆ நல்லா பெருசாக இருக்கு.
நல்லா சுற்றி நல்லா பெருசாக இருக்கும், அகலமாக இருக்கும். நல்லா 4 கலர். இதில் வந்து 4 4 கலர் வரும் ஒன்று.
ம்
இதில் வந்து வயலட் கலர் ஒன்று இந்த இருக்கு பாருங்க, வயலட் கலர், ப்ளூ கலரு, இது வந்து கோல்டன் கலர் மாதிரி உள்ளது, பிளாக்கு, வயலட்டு.
ஆ எல்லா கலரும்.
இதுலேயே ஒவ்வொன்றும் 4 4 கலர் வரும் உங்களுக்கு.
ம்
இதில் இன்னொரு டிசைன் இருக்கு பாருங்க. அதில்
இது வேறு டிசைனா?
இது அதே மாதிரி உள்ளது தான் பூனத்துலேயே.
ம்
இது இருக்குது பாருங்க, இது சூப்பராக இருக்கு எல்லாம்.
பின்னாடி இருக்காதா?
இதாக இருக்கு பாருங்க, நல்லா அழகான கலர் எல்லாமே சூப்பர் கலராக இருக்கும். எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. இது பாருங்க, அதே மாதிரி சைஸ் தான் இதுவும். இது ஷால் பாய், இது புதுசாக வந்துருக்கு பாய். இப்போ தான் லேட்டஸ்ட்டாக வந்த ஷால் தான் இது. இப்போ புதுசாக வந்து நிறைய இப்போ தான் வந்துச்சு பாய். இது ஃபுல்லாக எல்லா கலரும் இருக்குது இதில். நேற்று வந்தது தான் எல்லாமே. எல்லாமே இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து
எல்லாம் புதுசு,
எல்லாம் புது டிசைன் எல்லாமே.
எல்லா கலரும் இருக்குது இதில். 12 கலர் இருக்குது.
எல்லா கலரும் இருக்குது, 12 கலர்.